Welcome to Erode R G kitchen.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆர்ஜி கிச்சனில் மில்லட் வச்சு சுரக்காய் வச்சு ஹெல்த்தியான ஒரு தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வரகு அரிசி எடுத்திருக்கேன், அது ஒரு கப்பு. புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், அது ஒரு கப்பு. சொரக்காய் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வரமிளகா, புளி, கொஞ்சம் வெல்லம், தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டு அரிசியும் களைஞ்சி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, தோசை சொரக்காய் தோசைக்கு அரிசி களைஞ்சி ஊற வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, ஊற வச்சு வச்சுருக்கேன். மூணு மணி நேரம் ஆச்சு. இப்போது இந்த ரெண்டு அரி மிக்சியில் அரைக்கிற பொருளெல்லாம் சேர்க்க போகிறேன். சொரக்காய், வரமிளகா, புளி, உப்பு, வெல்லம் எல்லாம் சேர்த்தாச்சு. இதெல்லாம் ஒரு தடவை மிக்சியில் ரன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சொரக்காய், மிளகா, புளி, உப்பு, வெல்லம் எல்லாமே மிக்சியில் போட்டு ரன் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு மெஞ்சிருக்கு. இப்போது இதோட அரிசி சேர்க்கலாம். புழுங்கரிசியை சேர்த்தாச்சு. இப்போது சிறுதானியம் வரகு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆட்டியாச்சு. இந் இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இதை இப்போ வந்து கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சும்மா பேருக்கு லைட்டாக சேர்த்தாவே போதும். பாருங்கள், மாற்றிட்டேன் கிண்ணத்தில். இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தோசை ஊற்றுனா ரொம்ப சூப்பராக இருக்கும். அக்கா தோசைக்கு ஆட்டி வச்சோம் இல்லையா, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதோட கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ தோசை ஊற்றலாம். பாருங்க, அடுப்பில் கல் வச்சுருக்கேன், சூடு ஏறிடுச்சு. இப்போ தோசை ஊற்றலாம்.
இந்த தோசை இன்ஸ்டண்ட்டாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஆட்டினதுமே சுட்டு சாப்பிட்லாம், நல்லா வரும். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு செய்கிறது.
இது
இந்த தோசையில் உப்பு, புளிப்பு, காரம், வெல்லம் எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷ் எதுவும் தேவையில்லை.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இது சூப்பரான சூப்பரான மில்லட் தோசை வித்து சுரக்காய். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீர்க்காய் இல்லைங்களா சுரக்காய், அதனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு சட்னியோட சர்வ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் வச்சு சாப்பிட்லாம். எது எப்படி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். விருப்பப்படுறவங்க ரெண்டு வெங்காயமும் அரிஞ்சு போட்டு தோசை சுட்டு சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.